ஆன்மீக அன்பர்களே, நீங்கள் இப்போது பார்க்குறீங்க பாருங்கள் புறா கூட்டம். இந்த புறா கூட்டத்தினுடைய சிறப்பு என்னன்றதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அதாவது நாய் வந்து மிருகங்களில் வந்து யார் சாப்பாடு போடுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் இருக்கும். பூனை என்ன பண்ணுன்னா, அவனுக்கு சாப்பாடு போடுறவன்லாம் வேணாம், அவன் வீடு தான், அது எந்த வீட்டிலேருந்து போடுறாங்களோ அந்த வீடு தான் வேணும்னு இருக்கும். ஆனால் புறா வந்து அப்படி இல்லைங்க. புறாக்கு வந்து ஆன்மீக நாட்டம் ஜாஸ்திங்க. ஆமாங்க, புறாக்கள் வந்து பொதுவாகவே எட்டு மணி நேரம் தூங்குங்க. சைனாவில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கதையை சொல்ல போகிறோம் பாருங்க. சைனாவில் வந்து பீக்கிங்னு ஒரு சைனா இளைஞன் ஒருத்தன், அந்த கதையை சொல்கிறேங்க. முதல்ல புறாவை பாருங்க. குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, சைனாவில் பீக்கிங்கிற இடத்துல வந்து சம்சுங்குன்னு ஒரு இளைஞன், அவன் வந்து அவனோட வீட்டில் வந்து அவனுடைய தகப்பனார் இருக்கார், அது இல்லாத ஒரு பணியாள் இருக்காருங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, புறாக்கள் முன்னாடி காமிச்ச பாருங்க, அதை மாதிரி புறாக்களை வந்து வளர்ப்பாங்க. புறாக்களை நல்லா வளர்த்து அதுக்கு வந்து என்ன ப பணியாளை எதுக்கு வச்சிருக்கான்னா, எட்டு மணி நேரம் புறாக்கள் தூங்கணும். அவனுக்கு ஒரு அங்கே எட்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்கினா அது இறந்து போகுன்ற எண்ணம் அவனுக்கு. அதனால் பணியாள்கிட்ட சொல்லி அந்த புறாவை எழுப்புவாங்க. இவன் சம்சுங்கு புறா வச்சு வளர்க்குறான்றது பீக்கிங் நகரம் பூரா தெரிஞ்சிடுச்சுங்க. ஒரு நாள் ராத்திரி என்ன ஆச்சுன்னா, அவனை அவன் தூங்கின்னு இருக்கும்போது அவன் ரூம் கதவை டக் டக் டக்குன்னு தட்டுறாங்க. தட்டின உடனே அவன் கதவை திறந்து பார்த்தான்னா, வெள்ளை அங்கியில் ஒருத்தர் வந்து அங்கே இருக்காருங்க. அவரை பார்த்து, நீ தான் சம்சுங்கான்னு கேட்குறாருங்க. ஆமாம் சார், நான் தான் சம்சுங்குன்றான். என்னன்னா, உங்ககிட்ட நிறைய புறாக்கள்லாம் இருக்குதாம, நல்லா புறாக்கள்லாம் உங்க நீ சொல்கிறதெல்லாம் கேட்குதா, நல்லா இருக்குதான், நான் அந்த புறாக்கள்லாம் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாங்க. எப்படி உங்ககிட்ட புறா இருக்குது, உங்ககிட்ட மட்டும் இப்படி இருக்குது, பக்கத்தில் அங்கெல்லாம் இல்லையே, வீட்டிலலாம் வந்து புறா சரியானபடியாக இருக்காத, அது கோயிலில் தானே இருக்கும், புறாக்கள் வந்து அமைதியான இடத்துல தானே இருக்கும், இந்த சஞ்சலத்தில் எப்படி இல்லை அதுங்க இருக்குது அப்படின்னு சொல்லும்போது புறாக்கள்லாம் காமின்னு சொல்கிறாங்க. அந்த வெள்ளை அங்கி போட்டவர் இவன் வந்து அவங்கிட்ட இருக்கிற புறாக்கள்லாம் காமிச்சான். எல்லாத்தையும் பார்த்து he was much pleased. என்ன சொல்கிறாரு, எங்கிட்டையும் புறா இருக்குது, வா நான் கூட்டின்னு போகிறேன் என் கூட வா அப்படின்றாரு. அவனுக்கு சந்தோஷம், புறா நம்ம நம்ம அவனுக்கு புறான்னா ரொம்ப உயிருங்க. சரி வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவர் அவரோட வந்து கூட அவர் கூப்பிட்டுன்னு போகிற மாதிரி அந்த புறா இருக்கிற இடத்துக்கு கையை பிடிச்சி அவனை கூப்பிட்டுன்னு போகிறாரு. நீங்கள் யாருன்னு கேட்டதுக்கு அவன் பதிலே சொல்லலைங்க. அது உனக்கு தேவையில்லை, நீ என்னை புறா எனக்கு புறாவை பாருன்னும் போது புறா அவன் கூப்பிட்டுன்னு போகிற இடத்துல வந்து புறா இருந்ததுங்க. புறா இல்லை. என்ன பண்ணாரு, இவர் ஒரு சைகை கொடுத்தாருங்க. ஒரு சைகை கொடுத்த உடனே ரெண்டு புறா அழகான வெள்ளை புறா வந்ததுங்க. வந்து ஒரு ஆண் புறா ஒன்று, பெண் புறா ஒன்று, ரெண்டு புறாவும் வந்து அவர் முன்னாடி வந்து அந்த வெள்ளை அங்கி போட்டிருந்தார் பாருங்க, அவர் முன்னாடி வந்து நின்றுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு அந்த புறா. பறவைங்களை பார்த்தாலே சந்தோஷங்க. அது அந்த அடுத்து என்ன பண்ணார், இன்னும் புறா இருக்குதான்னு இந்த சம்சுங் கேட்டான் பாருங்க. உடனே என்ன பண்ணார், விசில் அடித்தார். இந்த ரெண்டு புறா பறந்து போச்சுங்க. திருப்பி ஒரு ஒலி எழுப்பினாருங்க, புறாக்கள் கேட்குற மாதிரி ஒலி. அந்த சத்தம் கேட்ட உடனே புறாக்கள் வந்து நிறைய புறாக்கள் வந்ததுங்க. இவன் என்ன பண்ணான், சம்சுங் என்ன பண்ணான், எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஜோடி புறா கொடுங்கன்னும் போது இது நான் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புறாக்களை திருப்பி ஏதோ ஒன்று சொன்னார். அந்த பாஷை சொன்ன உடனே அது போயிடுச்சு. இல்லை எனக்கு புறா வேணும்னும் போது முதல்ல அனுப்பிச்சு வந்தத ரெண்டு வெள்ளை புறா அதை கொடுங்க எனக்குன்னும் போது திருப்பி சத்தம் போட்ட உடனே அந்த ரெண்டு புறா வந்தது. அந்த ரெண்டு புறாவை வந்து அவர் கையில் வந்து அந்த சம்சுங் கிட்ட வந்து அந்த வெள்ளை அங்கி போட்டவர் வந்து கொடுத்தாரு. இன்னும் நேரம் நேரம் ஆயிடுச்சு. அவன் வந்து வெளியில் வந்து நேரம் ஆயிடுச்சு பாருங்க. பணியாள் வந்தான். பணியாள் வந்து சம்சுங் சம்சுங்னு கூப்பிடுறான். உடனே அவர் காதில் விழுது. உடனே என்ன இங்கே இருக்கிறீங்களே அப்படின்னு பார்க்க கூப்பிடும்போது எனக்கு இவர் வெள்ளை புறா கொடுத்தாருன்னும் போது அந்த இடத்துல அவரு இல்லைங்க, புறா மட்டும் இருந்தது. முதல்ல அவர் இவரை கூப்பிட்டுன்னு போது ஒரு வீடு, அந்த வீட்டில் அழகாக இருந்தது. அங்கே இப்போ அது என்னடான்னா ஒரு கிரேவியார்டு. அந்த கிரேவியார்டில் அவர் இருந்து இருக்காரு. ஆனால் இந்த புறா வந்து எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. This is ஃபர்தராக நான் சொல்கிறது கொஞ்சம் நல்லா ஜஸ்ட் லிசன். என்ன ஆச்சு, வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து இந்த புறா ரெண்டு புறாவையும் வச்சுன்னு he was very happy. அந்த புறா, ஏன்னா புறா மேலே உய் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சந்தோஷம் இல்லை, அவனுக்கு புறாவில் சந்தோஷம். புறா ரெண்டும் அவனோடவே இருந்ததுங்க. ரெண்டு புறாவும் மேட்டிங்கில் வந்து அஞ்சு குஞ்சு பொரிச்சுதுங்க. நல்லா அழகாக இருந்ததுங்க எல்லாம். அவங்க அப்பாவை தேடி மிலிட்ரிக்கார் ஒருத்தர் வந்தாங்க. மிலிட்ரிக்காரன் வந்து என்ன பண்ணான், அவன் அவருக்கு இப்படி அவன் இவரை விட சுப்பீரியர் அவன் பேசும்போது ரெண்டு புறா கொடி எனக்குன்னு அனாவசியமாக கேட்டான். உடனே இவர் என்ன பண்ணார், அவன் அப்பா வந்து சன்னுக்கிட்ட ரெண்டு புறா கேட்குறார் கொடுன்னும் போது அவன் வந்து is very பர்டிகுலராக இந்த இந்த ரெண்டு பிஜியன் மேலே ஆசைப்பட்டு கேட்குறான். இவருக்கு கொடுக்கறதுக்கே மனசு இல்லைங்க சம்சுங்க்கு. இருந்தாலும் அப்பா சொல்லிட்டாருன்னா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையாச்சே. அந்த ரெண்டு புறாவை கொடுத்துட்டான். அவன் ரெண்டு புறாவை எடுத்துட்டு அவன் போயிட்டாங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. திருப்பி அவன் வந்தாங்க. வரும்போது இவருக்கு கேட்குறாருங்க சம்சுங், நீங்கள் ரெண்டு புறா நான் கொடுத்தேன்னா நல்லா நல்லா இருக்கான்னு. அது ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னான். இவனுக்கு மனசு தாங்கலைங்க. என்ன நல்ல நம்ம வளர்க்குற புறா அது மாதிரி அது அது என்ன சொல்கிறதெல்லாம் கேட்குற நல்ல புறாக்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காதுங்க. பொதுவாக கோயிலில் இருக்குங்க, கோயிலில் இருக்கும், மசூதியில் இருக்கும், சர்ச்சில் இருக்கும், உயரமான இடத்துல இருக்கும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கும். இப்போ நம்ம வள்ளிமலை சாமி இருக்கார் பாருங்க, பொங்கி ஆசிரமத்தில் பாலானந்தா சுவாமிகள். அந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் புறாக்கள் கூட்டமாகவே இருக்குதுங்க. இவன் என்ன பண்ணா, ரெண்டு புறாவை சாப்பிட்டோன்னே அவனுக்கு உதற ஆரம்பிச்சிடுச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன ஆச்சுன்னா, அந்த வெள்ளை அங்கி போட்டவன் வந்து வீட்டுக்கு வரான். வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. என்ன, ரெண்டு புறாவை உங்ககிட்ட கொடுத்தேன், நீ வந்து வளர்க்குறேன்னு சொல்லி வாங்கின்னு போன புறாவை வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்த, அது தப்பு இல்லையா? ஆமாம் தப்பு தான். அதை அவன் அதை அவன் அவன் வளர்த்தாலும் பரவாயில்ல, அதை அவன் வந்து சாக அடிச்சிட்டான். அது இனிமேல்ட்டு உங்ககிட்ட புறாக்களே இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு ஒரு விசில் அடிச்சாருங்க. விசில் அடித்த உடனே இவர் என்ன ஆனாரு, ஒரு புறாவா மாறினாருங்க. புறாவா ஆகி பறக்கிறாருங்க. எல்லா புறாக்களும் பறந்து போயிடுச்சுங்க. இவன் ஏற்கனவே வச்சிருந்த புறாவும் பறந்து போய் பறந்து போயிடுச்சுங்க. இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்றேன்னா, வளர்க்கிற பொருளை வந்து எந்த நீங்கள் சாப்பிட்றது, நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க தனியாக சாப்பிடுங்க. வீட்டில் ஒன்று வளர்த்தீங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் கொல்லக்கூடாதுங்க. உங்களுக்கு சபரி இன்சிடென்ட் தெரியும் இல்லை, சபரியை வந்து சபரி எப்படி மோட்சம் கிடைச்சிதுன்றது உங்களுக்கு தெரியும். அவங்க கல்யாணத்தும் போது சபரிக்கு வந்து ஆடு பூரா பந்தியில் அடைச்சி வச்சுருந்தாங்க. மந்தையில் ஏன் அடைச்சி வச்சிருந்தா உன் கல்யாணத்துக்கோசரம் தான் அடைச்சி வச்சாங்கன்ன உடனே எனக்கு கல்யாணமே வேணான்னு போயிட்டாங்க சபரி. புரியுதுங்களா? இது மாதிரி அரிய தகவலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.